அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அலி ரப்பி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் கௌ ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது லில் இஸ்லாஹ் மஸ்ததஅது மா இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவிலா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டார். அன்புக்குரிய எனது சகோதர சகோதரிகளே, தாய்மார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தினர்கள் விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படி நடக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தினார்கள் என்பதை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் இன்றைய தினம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம் அல்லாத விருந்தினர்கள் நமக்கு முஸ்லிம்களாக மட்டும்தான் இல்லை, முஸ்லீம் அல்லாதவர்களாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட விருந்தினர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உபசரித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை பற்றி பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு விருந்தினர் வருகிறார். அபூ ஹுரைரா அவர்கள் சொல்றாங்க, லாஃபஹு லைஃபுன் வஹுவ காஃபிருன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு விருந்தினர் ஒருவர் வந்தார். அவர் யார் என்று சொன்னால் காஃபிராக இருக்கக்கூடியவர், அதாவது அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்ளாத, நம்பிக்கை கொள்ளாத ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கிற ஒரு நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல விருந்தினராக வருகிறார். அப்படி வருகிற இடத்துல ரசூல் என்ன செய்றாங்க, அவரை விருந்தினராக தங்க வைத்துக் கொண்டு அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டிலிருந்து என்ன செய்றாங்க, பாலை கறந்து கொடுக்குமாறு ரசூல் கட்டளையிடுறாங்க. அவர் அந்த பாலை குடித்து விட்டு என்ன செய்றாங்க, இன்னும் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அப்போது அவருக்கு என்ன செய்றாங்க, 2 3 4 5 6 7 7 ஆட்டுடைய பாலை, அதாவது ஒரு ஆட்டுலேருந்து ஒரு தடவை கறந்தா எவ்வளோ வருமோ அந்த பாலை அப்படி என்ன செய்றாங்க, 7 முறை என்ன செய்யுது, 7 ஆட்டுடைய பால் அவருக்கு கறந்து கொடுக்கப்பட்டது. ஒரு மனிதர் சராசரியாக என்ன செய்வாங்க, ஒரு ஆடு அவருடைய பாலை முழுமையாக அருந்து ஒருத்தர் குடிச்சார்னா அவருக்கு அந்த நேரத்துக்கு போதுமானது. ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, 7 ஆட்டுடைய பாலை என்ன செய்கிறாரு, 1லேருந்து 2 3 அப்படின்னு எண்ணிக்கை கூடியே என்ன செய்கிறாங்க, 7 ஆட்டுடைய பாலை அவர் அருந்துறார். அருந்துறதற்கு பிறகுதான் அவருக்கு என்னது வயிறு நிரம்புகிறது. பிறகு அவர் என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து பிறகு மறுநாள் அவர் என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வின் தோட்டத்திற்கு வந்து இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறார். சுப்ஹானல்லாஹ். காரணம் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்தினரை நடத்திய அந்த விதம், அவரிடத்துல அந்த காட்டிய அந்த அன்பும் அக்கறையும், அவர் மீது அவர் கொடுத்திருக்கிற அந்த அந்த அரவணைப்பு, அதை கண்டு என்ன செய்கிறார், அவர் இஸ்லாத்தை தழுவுகிறார். ஏன்னா விருந்தினராக வந்தவர் அவருக்கு நம்ம ஒரு அளவுக்கு தான் கொடுப்போம், அது மேலே கொடுக்கணும்னா நமக்கு முகம் சுளிக்கப்படும். அப்படி இல்லாமல் ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, இன்முகத்தோடு அவரை வரவேற்று அவருக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, தேவையானதை கொடுத்திருக்கிறார். அதை பார்த்து அவர் என்ன செய்கிறார், நிகழ்ச்சியுற்று அல்லாஹ்வின் தோட்டத்திற்கு வந்து இவர் உண்மையான நபியாகத்தான் இருப்பார். ஏன்னா இந்த பண்புகள்லாம் சராசரி மனிதனிடத்தில் காண முடியாது என்கிற அடிப்படையில் அவர் என்ன செய்கிறார், இஸ்லாத்தை தழுவுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஸ்லாத்தை தழுவியது. அப்போது ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, மறுபடியும் அவருக்கு என்ன செய்றாங்க, அந்த ஆட்டுடைய பாலை அருந்து கொடுங்க, திரும்ப உணவு கொடுக்கறதுக்காக வேண்டி அவருக்கு விருந்து கொடுக்குறாங்க ரசூலுல்லாஹி அவர்கள். அப்போ அவர் வந்து ஒரு முறை குடித்து விட்டு பிறகு இன்னொரு ஆட்டையும் அறுத்து இந்த பாலை கறந்துட்டு வாங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்றாங்க, போதும் யார் சொல்லா என்று சொன்னாங்க. அவர் போதுமாக்கி கொள்கிறார். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஃமினு யஷ்ரபு ஃபி மஐன் வாஹிதின். ஒரு மூமின் என்ன செய்றாங்க, ஒரு வயிற்றில் அருந்துகிறார். வல் காஃபிரு யஷ்ரபு பி சபஅத்தி அம்ஆ. காஃபிரா இருக்கக்கூடிய ஒரு நிராகரிப்பாளனா இருக்கக்கூடிய மனிதன் 7 வயிற்றில் உண்ணுகிறார் என்று என்ன செய்றாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த இடத்துல தான் இந்த செய்தியை சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிமில் 2063 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. அப்ப இந்த ஹதீஸில் ரசூல் என்ன செய்றாங்க, அந்த முஸ்லீம் அல்லாமல் இருந்து கொண்டிருக்கிற ஒரு விருந்தாளி வருகிறார், அவரையும் விருந்துபச்சாரம் செய்கிறார். அந்த விருந்துபச்சாரமே அந்த மனிதரை என்ன செய்கிறது, இஸ்லாத்தை தழுவுவதற்கு காரணமாக அமைந்து விட்டது. ரசூலுல்லாஹியுடைய நடத்தை, ஒரு விருந்தினர்களை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், எப்படி அவரிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த நடத்தையை கண்டு அவர் இஸ்லாத்தை கவர்ந்து இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார். இப்படி விருந்தினர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு எடுத்துக்காட்டாக எல்லா மக்களிடத்திலும் அதுபோன்று நடந்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சாங்க, அவர் ஒரு விருந்தினராக நடந்து கொள்வதாக இருந்தால், அதாவது விருந்தினர்களை அழைத்து விருந்து கொடுக்கக்கூடியவர், விருந்தினராகவே செல்லக்கூடியவர், அப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்லுகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் துஈது இலா திராயின் அவ் குராயின் ல அஜப்து. ஒரு ஆட்டுடைய மாட்டுடைய கால் குழம்போ அல்லது குழம்பு என்னது சாதாரணமான ஏதாவது குழம்பு செஞ்சாலோ நான் என்ன செய்வேன், அதற்கு நான் பதிலளிப்பேன். லவ் உஹுதீது இலா திராயின் ஓ குராயின், ஆட்டுடைய கால் அல்லது அதனுடைய சப்பை, இந்த பகுதியை என்ன செய்றாங்க, வெறுமனே ரொம்ப கறியெல்லாம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிற ஒரு பகுதி, அதை நமக்கு என்ன செய்றாங்க, விருந்தா ஒருவர் விருந்து படைக்கிறார் என்று சொன்னால் லகபில்து, அதை நான் ஏற்றுக்கொள்வேன். அந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டாலும் நான் செல்வேன். அதே போன்று அந்த பொருள் எனக்கு அன்பளிப்பாக தரப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்வேன். இதிலிருந்து எதை நமக்கு சொல்லி காட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், விருந்து உபச்சாரம் என்று சொன்னாலே நாம் இதற்கு முந்தைய தொடரில் சொல்லி காட்டியதை போன்று தடல்புடலாக இருந்தால் மட்டும்தான் விருந்து என்றல்ல, எப்படி எது இருக்கிறதோ அதை தருவதுதான் விருந்து. அப்படி உள்ளதை என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார். அன்பானவர்களே, இங்கே சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்மை போன்று சராசரி ஒரு மனிதன் அல்ல அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். எவ்வளோ உச்சத்திலே உயரத்திலே இருந்து கொண்டிருக்கிறவர் அவர் என்ன செய்றாங்க, எப்படி எவ்வளோ அற்பமான ஒரு பொருளாக இருந்தாலும் கூட நான் என்ன செய்வேன், அதை ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் நாம் எம்மாத்திரம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ நாம் நம்முடைய உறவுகளிடத்தில், நம்முடைய அண்டை வீட்டுக்காரிடத்தில், அல்லது நம்முடைய விருந்தினர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதுதான் நமக்கான வழிகாட்டு. நாம் அந்த விருந்து அது எவ்வளோ அற்பமானதாக இருந்தாலும் கூட அதை மன நிறைவோடு பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த உணவிற்காக வேண்டி அவர்களுக்கு பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்ற பாடம். இதை ஏற்று நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.